புயல் மழையால் பாதிக்கப்பட்ட புதுச்சேரியில் பள்ளிகள் மீண்டும் திறப்பு. விடுமுறையை ஈடுகட்ட சனிக்கிழமைகளில் வகுப்புகளை நடத்த திட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் பெஞ்சல் புயல் மழை காரணமாக ஆயிரம் ஏக்கர் பரப்பிலான மக்காச்சோள பயிர்கள் சேதம். புயல் மழையால் பாதிக்கப்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். அரியலூர் மாவட்டத்தில் காலை ஏழு மணி வரை பனிப்பொழிவு நீடித்ததால் பொதுமக்கள் மற்றும் ஊர்தி ஓட்டிகள் கடும் அவதி. வேலூர் அருகே சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த ஈப்பு விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் கோவிலில் மழைநீர் தேங்கி நிற்பதால் பக்தர்கள் தவிப்பு. நிரந்தர தீர்வு காண கோரிக்கை. எடப்பாடி பேருந்து நிலையம் அருகே வீடுகளுக்குள் புகுந்த சரபங்கா ஆற்று வெள்ளம். பாதிக்கப்பட்ட மக்கள் முகாம்களில் தஞ்சம். பெஞ்சல் புயல் பாதிப்புகளுக்காக தமிழக அரசு கோரியுள்ள நிதியை நடுவண் அரசு வழங்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தல். மகாராஷ்டிரா முதலமைச்சராக நாளை பதவியேற்கிறார் தேவேந்திர பட்னாவிஸ். துணை முதலமைச்சராக ஏக்நாத் ஷிண்டே ஒப்புக்கொண்டதாக தகவல். கஞ்சா விற்பனையாளர்களுடன் தொடர்பில் இருந்த புகாரில் நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் சென்னையில் கைது.